சைவமும் வைஷ்ணவமும் ஒன்றிணையும் தெய்வீக சக்தியின் வடிவில் திருமாலின் மோகினி அவதாரமும் மகாதேவன் சிவபெருமானின் ஜோதியும் இணைந்து பிறந்த மகத்தான தெய்வமே ஸ்ரீ ஐயப்பன். ஒரு ஒரு நாள் பம்பை நதிக்கரையில் புதிதாய் பிறந்த குழந்தையின் அழுகை ஒலித்தது. அங்கு வேட்டைக்கு சென்றிருந்த பந்தளத்து மன்னனான ராஜசேகர பாண்டியன் அதை கேட்டவுடன் அங்கு விரைந்து வந்தார். குழந்தை இல்லாத தனக்கு இவ்விசித்திரமான நேரத்தில் தெய்வீகமாக கிடைத்த இந்த குழந்தை பகவான் தந்த வரப்பிரசாதம் என்ற நம்பிக்கையில் அரண்மனைக்கு கொண்டு வந்தார். குழந்தையின் கழுத்தில் தெரிந்த மணி காரணமாக அவருக்கு மணிகண்டன் எனும் பெயர் சூட்டப்பட்டது. மணிகண்டனின் வருகையால் மகிழ்ச்சியில் திளைத்த ராணிக்கும் பின்னர் கருவுற்றது. அரண்மனையில் இரு குழந்தைகளின் வருகை ஒரு நச்சகுணமாக பார்க்கப்பட்டது. ராணிக்கு பிறந்த சிறுவனுக்கு ராஜராஜன் என்று பெயர் வைத்தனர். மணிகண்டனின் வருகையால் ராஜ்யத்தில் எல்லா தரப்பிலும் வளர்ச்சி ஏற்பட்டது. இதனால் மகிழ்ச்சியடைந்த மன்னர் அவரை எதிர்கால அரசனாக அறிவிக்க முடிவு செய்தார். ஆனால் இந்த முடிவு அமைச்சருக்கு பொறாமை உருவாக்கியது. மணிகண்டன் அரசராகினால் தன்னுடைய அதிகாரம் குறைந்துவிடும் என்ற பயத்தில் அவனை ஒழிக்க ஒரு சூழ்ச்சி தீட்டினான் அமைச்சர். மகாராணியை சந்தித்து, அம்மையே, உங்களுக்கு பிறந்த மகன் ராஜராஜன் உயிரோடு இருக்கும்போது எங்கிருந்தோ வந்த மணிகண்டனுக்கு முடிசூட்டுவது முறையல்ல என்று மகாராணியின் மனதில் நஞ்சை விதைத்தான். மகாராணியும் தனக்கு கடினமான வயிற்று வலி வந்தது போல நடித்தார். அதை குணப்படுத்த புலிப்பால் குடித்தால்தான் குணமாகும் என்று வைத்தியர்களின் வாயால் அமைச்சர் பொய்ப்பரப்பச் செய்தான். இது திட்டமிட்ட சதி என்பதை புரிந்திருந்தாலும் மனமாறாத மணிகண்டன் தாயின் நோய் தீர வேண்டும் என்ற எண்ணத்தில் காட்டுக்கு பயணமானார். அடுத்ததாக மேற்கு தொடர்ச்சி மலைகளில் உள்ள பொன்னம்பலமேட்டில் தேவர்கள் மணிகண்டனை பூஜித்து வரவேற்றனர். அப்போது மகிஷி என்ற அரக்கி பெண் செய்த துன்பங்களை அவர்கள் விவரித்தனர். மகிஷி பல காலமாக பூமியிலும் தேவருலகிலும் துன்பம் விளைவித்து பெரும் துயரத்தை உண்டாக்கி வந்தாள். தன்னை தவிர வேறு எவராலும் அவளை அழிக்க முடியாது என்பதை உணர்ந்த மணிகண்டன் தெய்வீக ரூபத்தில் தேவலோகத்துக்குச் சென்று கொடிய மகிஷியை எளிதில் வெற்றி கொண்டார். அச்சமடைந்த மகிஷி பூமிக்கு தள்ளப்பட்டு அழுதா நதிக்கரையில் விழுந்தாள். அப்போது மணிகண்டன் அவள் மேல் நர்த்தனமாடி போராடி மகிஷியை வதம் செய்தார். மரணத்தின் இறுதி கணங்களில் மகிஷி தன் சாப விமோசனத்தையும் ஐயப்பனை அடைய வேண்டிய ஆசையையும் தெரிவித்தாள். மணிகண்டன் கருணையுடன், நான் பிரம்மச்சரிய நிஷ்டையில் இருப்பவன், உன்னுடன் இணைவது சாத்தியமில்லை. ஆனால் என் கோவிலில் எனது இடப்பக்கத்தில் மாளிகை புறத்தம்மா என்ற பெயரில் நீயும் என்றும் வழிபடப்படுவாய் என்று அருளினார். மகிஷியின் கொடுமை நீங்க தேவர்கள் மகிழ்ந்து மணிகண்டனை துதித்தனர். பின்னர் அனைவரும் புலி வடிவம் பெற்று மணிகண்டன் சவாரி செய்யும் புலியுடன் பந்தளத்திற்கு வந்தனர். புலிகளின் கூட்டத்தை கண்ட மக்கள் பயந்து விலகினர். அரசனும் ராணியும் அதிசயத்தாலும் மரியாதையாலும் முன் வந்து ஐயப்பனை வணங்கினர். மந்திரியும் ராணியும் தங்கள் தவறை உணர்ந்து கண் கலங்க மன்னிப்பு கேட்டனர். தனது பிறப்பு எதற்காக நிகழ்ந்ததுவோ அது நிறைவேறிவிட்டது என்றும் அதனால் தான் தேவலோகம் செல்லப் போவதாகவும் மணிகண்டன் கூறினார். ராஜசேகரன், பகவானே, தாங்கள் எப்போதும் எங்களுடன் இருப்பதற்காக ஒரு கோயில் கட்ட விரும்புகிறோம். எங்கு கட்ட வேண்டும் என்று கேட்டார். மணிகண்டன் தன் வில்லை கொண்டு ஒரு அம்பை எய்தி, இந்த அம்பு எங்கு விழுகிறதோ அங்கே என் கோயில் எழ வேண்டும் என்று கூறினார். அந்த அம்பு சபரிமலையில் விழுந்தது. அதன்படி அகத்திய முனிவரின் ஆலோசனையோடு மன்னர் தினமும் உணவு உறக்கம் மறந்து மேற்பார்வையிட்டு பதினெட்டு புனித படிகளுடன் கூடிய அழகிய கோயிலை எழுப்பினார். அதன் பக்கத்தில் மாளிகை புறத்தம்மனுக்கும் ஆலயம் அமைக்கப்பட்டது.